ஹாய், நான் உங்க புனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? உங்களை நீங்க எந்த அளவுக்கு லவ் பண்றீங்க? உங்க மேல எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கீங்க? கேள்விக்குறிதான் இல்லையா? ஆனா நாம அன்பு செலுத்தக்கூடிய முதல் ஆள் யாருன்னா அது நமக்கு மட்டும்தான். நமக்கு நாமே அன்பை செலுத்திக்கணும். அதுக்கப்புறமா தான் வெளி உலகத்துல இருக்கக்கூடிய அன்பை எதிர்பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நம்மளை நாம மதிக்கிறதே கிடையாது. எல்லா குப்பையும் மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு நம்மளை நாமே வருத்திக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை நம்ம பெருசா பார்க்கிறோம். அப்படி பார்க்கவே கூடாது. எனக்கு நான் பெஸ்ட் அப்படின்னு நம்ம ஒரு ஒருத்தரும் நினைக்க நினைக்க நமக்கு எல்லாமே பெஸ்டாவே கிடைக்கும். எத்தனை பேரு உங்ககிட்ட இருக்கக்கூடிய குறைகளை நினைச்சு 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 கவலைப்படுறீங்க? ஒண்ணு சொல்லட்டுமா? இந்த உலகத்துல குறை இல்லாம பிறக்கிறவங்க யாருமே கிடையாது. அப்படியே பிறந்தாலும் அவங்க வாழக்கூடிய காலங்கள்ல ஏதாவது குறைகள் வந்து கண்டிப்பா வரதான் செய்யுது. இது உலகத்தோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய நியதி. நம்ம எவ்வளோ பக்திமானா இருந்தாலும் சரி, எவ்வளோ நல்லவங்களா இருந்தாலும் சரி, எவ்வளோ கெட்டவங்களா இருந்தாலும் சரி, வாழ்க்கை அப்படிங்கிறது சில பல குறைகளோட தான் இருக்கும். நானுமே குறை இல்லாம பிறக்கல. எனக்குள்ளவும் என்னோட உடல்நிலையிலையும் நிறைய குறைகள் இருக்கு. ஆனா எனக்கு நான் எப்பவுமே பெஸ்ட் தான். எனக்கு சோரியாசிஸ் அப்படின்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கு. எப்பனா நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது எனக்கு அந்த ப்ராப்ளம் வந்துச்சு. ஓகேங்களா? அன்னையில இருந்து என்னோட அப்பா அம்மா என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ஸ்டில் இப்போவும் எனக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கு. ஆனா இன்னைக்கு நான் எம்எஸ்சி பிஎட் டிகிரி எல்லாமே முடிச்சுட்டேன், நல்லா படிச்சுட்டேன், டீச்சரா வேலை செஞ்சேன். எனக்கு அந்த ஒரு ப்ராப்ளம் பெருசா தெரியவே இல்லை. ஆனா நான் நினைக்கிறேன் ஒண்ணு ஒண்ணுன்னா மற்றவங்களுக்கும் எனக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு. அது எனக்கு கடவுள் கொடுத்துட்டாரு, அதை என்னால சமாளிக்க முடியுது. இது ஒரு பெரிய கஷ்டமா எனக்கு தெரியல. எனக்கு நான் பெஸ்ட் அப்படின்னு ஒரு கட்டத்துல நான் நினைக்க ஆரம்பிச்சேன்னா அன்னையில இருந்து எனக்கு அது குறையாவே தெரியல. சின்ன வயசுல அழுதேன், அவ்வளவுதான். நான் எப்போ உணர ஆரம்பிச்சேனோ என்னோட லைஃப்ல அது ஒரு குறையா தெரியல. நான் வந்து என்ன நினைச்சேன்னா மத்தவங்க என்னை பார்க்கும் பொழுது வாவ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்னோட பர்சனாலிட்டியை நான் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு தான் நினைச்சேன். அந்த மாதிரி பண்ணேன். ஸோ என்ன நான் எப்போ லவ் பண்ணனோ அன்னையிலிருந்து என்னோட லைஃப் வந்துட்டு ரொம்ப சூப்பராகவே போக ஆரம்பிச்சுது. இதை தான் நான் எக்ஸ்பீரியன்ஸாக உங்ககிட்ட சொல்றேன். நீங்களும் உங்களை லவ் பண்ணுங்க. உங்களை நீங்க லவ் பண்ணாம, லவ் மீன்ஸ் இங்க அன்பு தான், ஓகேங்களா? நீங்க உங்களுக்குள்ள ஒரு அன்பை செலுத்தாம வெளி உலகத்துல இருந்து உங்களுக்கு அன்பு கிடைக்கணும், உங்களை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தவறு. என்ன நான் பாராட்டிப்பேன், என்னால நிறைய முடியுது, மற்றவங்களால முடியாத செயல்கள் என்கிட்ட ஏதோ ஒரு பர்சன்டேஜ் இருக்குன்னா நான் என்ன பாராட்டிப்பேன். அந்த மாதிரி தான் எல்லாருமே எல்லாரையுமே பாராட்டிக்கணும். இது நான் பெருமையா சொல்லலை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இல்லைன்னா என்னோட குறைகளை நான் வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்லை, அதை நான் பெருமையாவே தான் சொல்றேன். கரெக்டுங்களா? அப்போ இந்த உலகத்துல குறையோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் முதல்ல ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. உங்களை நீங்க பெஸ்ட் அப்படின்னு நினைங்க. உங்களுக்கு நீங்க தாங்க பெஸ்ட்.
நமக்கு வந்துட்டு மற்றவங்கள ஒரு இன்ஸ்பிரேஷனாக நம்ம எடுத்துக்கலாம். அவங்க அவ்வளோ சாதிச்சிருக்காங்களே, அந்த மாதிரி நாமளும் சாதிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு இடத்துலையுமே நம்மளே வந்துட்டு நம்ம தரக்குறைவாக நினச்சக்கூடாது. நம்மளால முடியலையே, நம்ம செய்ய மாட்டோம், நமக்கெல்லாம் அது கிடைக்குமா, நம்மளாம் போய் பேசினா என்ன நினைப்பாங்க அப்படின்லாம் நமக்கு வந்து மார்க் போட்டுக்கிறோம் இல்லையா, ரொம்ப கம்மியான மார்க் போட்டுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி போடாதீங்க. உங்களுக்கு நீங்கள் வந்துட்டு 100% மார்க் போட்டுக்கோங்க. 100 out of 100 mark நீங்கள் உங்களுக்கு போட்டுக்கோங்க. ஆனால் அதே சமயத்தில் உங்ககிட்ட சின்ன சின்ன குறைகள் இருக்கும், அதுதான் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, கரெக்டுங்களா? அந்த குறைகளை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, அதாவது உடல் ரீதியான குறைகள் நான் சொல்ல வரல, மனசு ரீதியா, கேரக்டர் ரீதியா உங்களுக்கு நம்ம தப்பு பண்றோமோ அப்படின்னு ஏதாச்சும் ஒரு இடத்துல தோணி இருக்குன்னா அதை மட்டும் நீங்க பார்த்து கேர்ஃபுல்லா பார்த்து ரிமூவ் பண்ணிட்டு நீங்க உங்களுக்கு பர்ஃபெக்டா உங்க மனசாட்சிக்கு விரோதம் பண்ணாம பர்ஃபெக்டா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வெளி உலகத்துல இருந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச், ஒரு அன்பு எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்களை லவ் பண்ணுங்க, உங்கள் மேலே நீங்கள் அன்பு செலுத்துங்க, உங்களை நீங்கள் ரொம்ப வந்து ஒரு போல்டான தன்னம்பிக்கை நிறைஞ்ச ஒரு பர்சனாலிட்டியாக நினைங்க. வெளி உலகத்துக்கும் நீங்கள் அந்த மாதிரியே காட்டி வாழ்ந்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கானது உங்ககிட்ட வந்தே சேரும். ஓகேங்களா? இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, முடிச்சா கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.